தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
உங்களுடைய உணர்வுகளை எந்த வகையிலாவது புண்படுத்தி இருந்தால் அதற்கு நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று நடிகை நயன்தாரா கூறியுள்ளார். நடிகை நயன்தாராவின் அன்னபூரணி படத்தில் இடம்பெற்ற வசனம் மற்றும் பல்வேறு காட்சிகள் சர்ச்சையானதை தொடர்ந்து நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் இருந்து அந்த படம் நீக்கப்பட்டது. இந்நிலையில் ஜெய் ஸ்ரீராம் என குறிப்பிட்டு நயன்தாரா அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இருக்கிறார். அதில் அன்னபூரணி திரைப்படத்தை வெறும் வணிக நோக்கத்துக்காக மட்டுமல்லாமல் ஒரு நல்ல கருத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் ஒரு முயற்சியாகவே பார்த்தோம். அன்னபூரணி வாயிலாக ஒரு நேர்மையான கருத்தை விதைக்க விரும்பிய நாங்கள் எங்களை அறியாமலேயே சிலரது மனங்களை புண்படுத்தி இருப்பதாக உணர்ந்தோம். மற்றவர் உணர்வை புண்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் எனக்கும் எனது குழுவுக்கும் துளியும் இல்லை. கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு அனைத்து வழிபாட்டு தலங்களுக்கும் செல்வதை வழக்கமாக வைத்திருக்கும் நான் இதை ஒருபோதும் உள்நோக்கத்துடன் செய்திருக்க மாட்டேன். அன்னபூரணி படத்தின் நோக்கம் உத்வேகம், ஊக்கம் அளிப்பதுதானே தவிர யார் மனதையும் புண்படுத்துவது இல்லை. அதையும் மீறி உங்களுடைய உணர்வுகளை எந்த வகையிலாவது புண்படுத்தி இருந்தால் அதற்கு வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியுள்ளார்.